அப்போ அலுப்பா இருக்காம என்ன இஞ்சி பா
படிக்கும் மேலே தண்ணி ஏற போகுது.
வெத்தில சப்பாட்டி அந்த நாள் ஒரு முடியாத வேற ஏன் ஐயா
ரூபா பூசணிக்காய், கறிமிளகாய் ஒரு குழம்பு, முருங்கங்காய் ஒரு குழம்பு.
ஒரு அஞ்சாறு பழங்காயும் இப்படி மா மாத்து தண்ணியும் சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். ரூபா பூசணிக்காய் வந்து நல்லபடியாக சின்ன சின்ன வந்து வெட்டி வச்சுக்க முட்டுக்குங்க. கறி வந்து காய்ச்சி ஆச்சி கிடக்கு. இஞ்சி பாருங்க, சமையல் எல்லாத்தையும் மணியாக கிடக்குது. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன். ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு வளமை போலேயே வந்துட்டு எங்களுடைய வீட்டு உண்மைக்கு வந்து முத்தத்தில் நிற்கிறோம்.
மொத்தத்தில்
இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சரியாக வந்துட்டு பத்து மணி ஏண்டா பத்து மணி ஆகுது என்ன?
ம் பத்து மணி ஆக போகுது.
ஓகே, பத்து மணி வந்துட்டு ஆக போகுது. ஏன் நாங்கள் ரெண்டு காய்ச்சி நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு வியாழக்கிழமை, நேரம் வந்து பத்து மணி. தம்பியுமே வந்துட்டு இன்றைக்கு ஸ்கூலுக்கு வந்து போகல.
கடையில் விடிய நடந்து
ஆ உண்மைக்குமே வந்துட்டு காலம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை சரியான முறைக்குமே வந்து மழையாக இருந்தது. அப்போ எங்களுக்கு தெரியாதானே மழை பெய்யுமண்டு.
ம்
அப்போ வந்து தம்பின்ற உடுப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு அம்மா தோச்சு போட்டவா. அப்போ அம்மா இரவு வந்து எடுக்க மறந்துட்டேன். நான் எடுக்க போகிற கடையில் வந்துட்டு புடியப்புறத்தில் நல்ல மழை பெஞ்சு உடுப்பு எல்லாமே வந்து நனைஞ்சிட்டுது. அப்போ அதால் வந்துட்டு டீச்சருக்கு கால் பண்ணி சொல்லி போட்டு தம்பி வந்து நின்றுட்டான் பள்ளிக்கத்தால என்ன.
ஓ
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து தம்பியுமே வந்துட்டு போய் ஆ ஈரத்தோட அப்போ
நான் வழுக்கிட்டு விடிய. ஓ இல்லை வழுக்கிட்டு நான் எனக்கு தெரியும் மழை வர போகணும். வழுக்கிட்ட முழங்கி
ம் உடுப்பு மேலே ஈரமாக போச்சு. என்ன நாள் பழுக்கிட்ட நீ?
ஓ கிடக்கு டஸ்ட் உடுப்பு.
அப்போ எக்ஸ்ட்ரா கூட மழை வந்தாலே நீ போடவே இல்லை.
ம்
டீச்சர் கிடச்சோன்னு நீ இல்லை மழை உடுப்பு ஈரமாக கிடக்கு வரையிலேன்னு.
ம்
சரி, அப்போ பழைய உடுப்பு ஒன்று கிடந்தது. அதை அம்மா சொன்னால் அது போட வேண்டாம்னு சொல்ல டீச்சர் கால் பண்ண சொன்னா டீச்சர் சொன்னா சரி நில்லுங்க உண்டு. அப்போ இன்றைய தினம் நாங்கள் இந்த காய்ச்சி கொண்டு காரணம் வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு எங்கள்கிட்ட காலம் பொழுது என்ன எங்கள் காலம் பொழுதுலேருந்து மதிய பொழுது மட்டும்தான் வந்து பார்க்க போறீங்க.
ஓ
அதுதான் வந்து இன்றைய ஒரு வீடியோ வந்துட்டு இருக்க போகிறது. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ வந்துட்டு அம்மா அம்மம்மா எல்லாம் வந்துட்டு இப்போ மதிய சாப்பாட்டுக்கு என்னென்ன தேவையோ அதுல வந்துட்டு இப்போ காலமே வந்து வாங்கி வேலைக்கு வந்து சமைக்கிறாங்க, வேலைக்கு ரெடியாக நிற்கணும் என்ன.
சமைக்கணும். ஓ
இப்போ அதால் வந்துட்டு அம்மம்மா சமைச்சு கொண்டு இருக்கேன். இப்போ நானும் தம்பி நம்மளே இந்த சமைச்சு கொண்டு இருக்கோம். நான் இப்போ தான் வந்துட்டு குளிச்சு போட்டு இதில் நிற்கிறேன். காரணம் என்னன்னா இப்போ தான் வந்து நான் எழும்பினான் என்ன உண்மைக்கு நல்ல மழை தான் வந்து பெஞ்சு.
ம்
தம்பி சின்ன ஒரு வீடியோ எடுத்து வச்சு நீ நான் நினைச்சிட்டே காலத்தில் அடுத்த நீங்கள் அதே மாதிரி நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விடுறேன் பாருங்க.
ஓ அடுப்பேன். ஓ
உண்மைக்கு நல்ல மழை தான் வந்து பெஞ்சது. இப்போ நான் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இப்போ காலம் என்ன சாப்பாடோ அதேமாதிரி வந்து அம்மா கேட்டு நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
ஓ வாங்க.
காலம் சாப்பிட சாப்பிடலாம். அதுக்கு ஒன்று சேனல்கார ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஐலேக்கு போய் விடுங்க கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடும்.
உடனுக்குடன் வரும். இப்போ நாங்கள்
முடிய இந்த மட்டத்தோட தண்ணி வந்தது இப்போ வத்திட்டு கொஞ்சம் தான் நிற்கிது.
ஆ மாற்றிட்டு என்ன ஓ இப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி என்ன சாப்பாடுன்னு பார்த்து சாப்பிடுவோம் என்ன.
அன்றைக்கு நல்ல மழை. இந்த மழையால நான் பள்ளிக்கூடமே போவேன். இங்கே பாருங்க, எங்களோட வீட்டை படிக்கும் மேலே தண்ணி ஏற போகுது. இங்கே பாருங்க, இன்னும் மழை பெய்யுது. இந்த மழையால தான் நானும் கௌதமுடைய பள்ளிக்கூடமே போகல. இங்கே பாருங்க,
வீட்டை பார்த்தா தெரியும் இன்றைக்கு ஜெயராசன் வந்து வந்து நீங்கள் ஜெயராசன் இரவு மழை காணுமோ?
ஓ மழை விடிய விடியத்தான் மழை.
எப்படி மழை?
ஓ
உனக்கு உடுப்பு உண்டை பள்ளிக்கு தான் நின்றான் ஜெயராசன்.
ஆமாம்.
ஜெயராசன் வந்துட்டு வெத்தில சாப்பி கொண்டிருக்கிறீங்களா என்ன? வெத்தில சப்பாட்டி அந்த நாள் ஒரு முடியாத வேறு ஏன்னா ஜெயராசன் இங்கே பாருங்க லட்சுமி எண்டைக்காச்சும் ஒரு நாளைக்கு வாயில வைக்கணும் மாமனே.
என்ன லட்சுமி லட்சுமி இல்லை வீட்டில். ம்.
நாங்களும் வைக்கலாமோ?
ஓ ஒரு நாள் போடலாம்.
ஒரு நாளே போடலாம். ஆ வெத்திலையும் பார்க்க சுண்ணாம்பு போடலாம் என்ன?
ஓ
ரைட். அப்போ நாங்கள் ஒரு நாளை போட தப்பு இல்லை.
ஆஹா.
அப்போ ஏன் கல்யாணம் தெரியும் ஆமாம்மா நான் தொட்டா
அது அப்போ பழக்கத்தில் வந்து ஆ பழக்கம்.
ஆ பழக்கத்தில் வந்துட மாட்டேன். அப்போ தம்பியுமே வந்து ஸ்கூல் போயில பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு உனக்கு என்ன? ஏதாச்சும் படம் பார்த்துட்டு வந்து லைன் கட் ஆகிட்டு போட என்ன?
ம்.
ஓகே நீங்கள் வெத்திலை சாப்பிடுங்க. பணங்க அப்படி ஏன் சாப்பிடுங்க வெத்திலை வச்சுட்டு ஏ பிடிய அப்புறம் என்னங்க?
நல்ல அது. ம்.
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு இதில் இருந்து சாப்பிடுமே சாப்பாட்டை. அதாவது வந்து இன்றைக்கு பனங்காய் பணியாரம் தான் வந்து சாப்பாடு வீட்டை காலை வைக்கிறேன். பனங்காய் பணியாரம் நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்க உறவுகள், இன்றைக்கு எங்களை வீட்டு அம்மா வந்து செஞ்சிருக்காங்க தெரியுமே. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு பனங்காய் பணியாரம் அம்மா வந்து போட்டுலாம் வந்து வச்சிருக்கா. அப்போ நாங்கள் என்னது ஆ நீங்கள் அன்றைக்கு சமந்தாக்கா சொல்லி சுட்டு கொடுக்க நீங்கள் அழுதனி போடுறாங்க.
நேற்று எனக்காண்டி அம்மா சுட்டவா தேங்காய் பண்ணியாரு.
எனக்கு கொஞ்சம் மைக்கேல் என்னென்ன ஏண்டா கிளாஸ் படிச்சு போட்டுறாடி இங்கே கிளாஸ் படிச்சு.
உப்பு.
ம் வாங்க பணம் நல்லா அம்மா இனிப்பு கொஞ்சம் போடல போட வேண்டாம்.
ம்.
அம்மா போட்டு வா. ஆ இப்போ இப்போ நாளைக்கு. ம் இந்த பனங்க பணியாங்களுக்கு அம்மா பாருங்க
புள்ள சாப்பிட மனக்கேக்கு சார்.
மனசாட்சி இல்லாமல் பிஸ்கெட்டு வாங்க. ம் ம்
தந்தாலும் நன்மை தான்,
ம்
நன்மை போகணும்.
ஜெயசந்த போகிறேன் எல்லாம் காணுமே
வாங்க
ப்ளவுஸ் அப்போ நல்லா இருக்கேன்.
கொஞ்சம் சேர்த்து சாப்பிட
ரெண்டு
திருச்சி வந்து சாப்பிடல.
ம் நல்லா இருக்கு.
அவன் பையன் எல்லாமே வாத்து வரைக்கும் சுட்டு வச்சோம்.
சரியா? நான் இன்னைக்கு கோயிலுக்கு போனேன். என்ன நான்
ஆ ம். எங்கே போகணுங்க? எந்த கோயிலுக்கு?
நல்ல டேஸ்டாக இருக்கேன். நல்லா இருக்கு.
ஆ
உண்மைக்குமே ஒரு அஞ்சாறு பழங்காயும் இப்படி மா மாற்று தண்ணியும் சாப்பிட நல்லா டேஸ்டாக இருக்கும். என்ன அதுவும் உடனே பழங்காய் பழம் வந்து ஃபுட்டோட சாப்பிடக்கூடாது, எண்ணெயாக இருக்கும்.
டேஸ்ட்டுக்கா
ம் அடுத்து நான் சாப்பிடவே இருக்கு. ஓ அம்மா என்ன சமையல்? பாரு பாரு, நான் வந்து கேட்கணும். இந்த இடம் வந்து வேலைக்கு காலம் சாப்பாடு தான் சாப்பிடணும். நான் பொதுவாக காலம் சாப்பிடுவோம், மதியம் தான் சாப்பிடணும். ஏன்டா வீட்டை எங்க இல்லை வீட்டை எங்கள் கஷ்டம் தானே.
ஒரு வேலை வேலை பாவம் கஷ்டமும் கஷ்டம் இல்லாட்டியும் சாப்பிடுவேன்.
ஆ பரங்காக்காய் வந்து ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கேன்.
ம்
ஆமாம், நான் காலையில் சாப்பிட்றேன், வீட்டை என் கஷ்டம் தானே. அதால் வந்து மதியத்தில் உடனே சாப்பிடணும். நான் இங்கே தான் சாப்பிடுவோம்.
இங்க என்ன மாதிரி சுட்டு வச்சுக்கிறேன் வந்து.
ம் ஐயோ ம் நல்லா. அப்படி அடுத்தா வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். அடுத்தா வந்து வீட்டை சமையலுமே வந்து நடக்குது, அதையுமே நான் உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன். மதிய சாப்பாடையும் சாப்பிட்டு தான் இன்றைக்கு வந்துட்டு வீடியோ நாங்கள் வந்து முடிப்போம். இன்றைக்கு வந்து மதிய சாப்பாடையும் பாருங்க. ஏன்னா
ஐயோ ஓ
ஆமாம்மா இப்போ வந்துட்டு இன்னும் நோண்டி கொண்டிருக்கிறேன். நான் என்ன நோண்டுறேன்?
முட்டை கறி இன்னைக்கு.
ஆ ரைட், அதே மாதிரி உங்களுக்கு உள்ள காட்டுன்னு இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்டோம். அம்மம்மா பாருங்க, அம்மம்மா இங்கால இருந்து என்னம்மா பண்றீங்க?
பூசணிக்காய்
ஆ துபாய் பூசணிக்காய் வந்துட்டு அம்மா வெட்டுறா. யாருண்ணா போய் துபாயில் வாங்கிக்கணும் வந்தது?
அது பக்கத்துல
பக்கத்து கடையிலேயும் வந்துட்டு துபாய் பூசணிக்காய். ஓகே, தண்ணி இல்லை போல என்ன
ஓ
எப்படி மழை காணும் இரவு? ஆ
எங்களுக்கு உள்ள கொண்டால் நல்ல மழை வந்தால் என்ன
ஆமான்றேன், நல்ல மழை என்ன இரவு?
தூர மண் கொட்டிச்சா முத்தத்துக்கு ரொம்ப.
ஆ ஆ ஆ வெள்ளமில்லாம் இருக்குமே.
ம்
சரி, அம்மம்மா பார்த்தா தெரியும் இங்கே கறிமிளகை அதுகள் வந்துட்டு வெட்டி கொண்டிருக்கிறா. இன்றைக்கு வியாழன் தானே, அப்போ அம்மா கொஞ்சம் மரக்கறி தானே.
ம்
ஓகே, இதை வெட்டுங்க பாப்போம். அப்படியே மழை மழைண்டு
மழை மழை.
பாருங்க. அம்மம்மா வந்து இப்போ மரக்கறி வெட்டுறா என்ன மாதிரி. இது ரூபாய் பூசணிக்காயும் கறி மிளகாயும் ஒரு குழம்பு.
ஆ
ஆ
ஓ
ஆ இந்த நாடகம் இல்லையே
நாடங்கிறா நீரங்கடா
நேரம் கணக்கு பார்த்த நடத்தது பிறகும் பார்க்குறேன் என்ன.
ஒன்றரை. ஆ அப்படி பார்க்குறதே அது ஒரு ஒரு
அப்போ அப்போ அம்மா சொன்னா நண்டைக்கு பார்த்ததை தான் திருப்பி பார்ப்பாண்டு.
ஆ அது முடிஞ்சிட்டா என்ன வேண்டாம்.
ஆ இதை பார்க்க தவறுனா அப்புறம் போடுறது திருப்பி பார்க்குறது என்ன.
ம் ம்
சரி, இப்போ அம்மம்மா வந்துட்டு இப்போ கறி மிளகை மற்ற வந்து டுவா பூசணிக்காயில வந்து வெட்டிட்டா. டுவா பூசணிக்காய் கிள்ளி காட்டுங்க அம்மா, அப்படியே இருக்கா. இங்கே பாருங்க, டுவா பூசணிக்காய் வந்து நல்லபடியாக சின்ன சின்ன வந்து வெட்டி வச்சுக்கா. இப்போ மசிச்சு காய்ச்சிக்க வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே என்ன. ஓகே, இதை வந்து நாங்கள் நல்ல வடிவாக வந்து வெட்டி எடுப்போம் என்ன.
ம்
நல்ல வடிவாக நாங்கள் அதை வெட்டி எடுத்து போட்டு அடுத்து வேறு என்ன கறி பிடிச்ச இன்றைக்கு?
ம் பூசணிக்காய், கறிமிளகாய் ஒரு குழம்பு,
ஓ ஆம்
முருங்கங்காய் ஒரு குழம்பு, பருப்பு ஒரு வெள்ளைக்கறி,
ஆமாம், அப்புறம் என்ன? ஆ ஆ
வேறு என்ன
வேறு என்ன எதிர்பார்க்குறீங்க?
மற்ற முட்டை குழம்பு ஒன்று உங்களுக்கு.
எங்களுக்கு என்ன, நாங்கள் சா அம்மா சாப்பிட மாட்டோம், நாங்கள் எங்களுக்கு மட்டும்.
ஆ ம்
சரி ஓகே, இப்போ நாங்கள் இந்த கறிமிளகாய் இதில் மட்டும் எடுத்து போட்டு பார்ப்போம்.
ம்
ஓகே, அம்மா பார்த்தா தெரியும் இங்கால அம்மா வந்துட்டு அம்மா தேங்காய் திருவுறீங்களே.
ஆ
தேங்காய் திருவுறோம்.
ஓகே, அம்மா வந்து பார்த்தா தெரியும் இங்கால தேங்காய் வந்து திருவி கொண்டிருக்கா.
கூட திருவி அம்மா சொல்ற பெரிய பெரிய இதாக எடுத்து வச்சுக்காங்க. அப்ப மெல்ல மெல்ல.
ஆ மெல்ல மெல்ல திருவுறீங்க. இங்கே போய் அவங்க அம்மா வந்து தேங்காய் நல்லா சின்ன நான் வந்து திருவி கொண்டிருக்கானே.
ம்
பனங்காய் பண்ணியா நல்லா கடை, கொஞ்சம் இனிப்பு காணாது என்ன?
அம்மா தானே இதெல்லாம் குழச்சி தர சொல்ல சொல்லுவாங்க.
எனக்கு போடுறான்.
ஓ இனிப்பும் போடக்கூடாதானே. சரி தேங்காய் திருவுங்க. இங்கால என்ன கறி அம்மா?
அது முருக்கங்க, பீட்ரூட்டு.
இதில் என்னடா அடுப்பில்? ஓகே பீட்ரூட்.
ஆ சொன்னேன்.
இங்கே வந்துட்டு தீட்டர்ஸ் சோறுமே வந்து காய்ச்சியாச்சு. அப்படி எங்கே வந்து முட்டைக்குங்க கறி, இங்கே முட்டுக்குங்க கறி வந்து காய்ச்சியாச்சு. வேறு லெவலில் வந்து கிடக்கு என்ன வச்சு குழம்பு மாதிரி கிடக்கு. அம்மா வந்துட்டு முட்டையுமே வந்து காய்ச்ச போகிறா. நாங்கள் தேங்காய் திரி போட்டு முட்டை கறி வைக்க காட்டுறப்பாங்க.
பார்ப்போம்.
அப்படி இருக்க மாட்டேன். வேறு லெவலில் அம்மம்மா சமைப்பா. அம்மாம்மா இங்கே அம்மம்மா அப்பாங்க அலுப்பா இருக்காம என்ன இங்கே பா எக்ஸசைஸ் செய்கிற அம்மம்மா. அப்போ நாடகம் எத்தனை மணிக்கானே?
அது ஒரு மணி ஒரு மணி
ஒரு மணிக்கு நாடகம் என்ன? சரி, இப்போ நாங்கள் முட்டைக்கறி வைக்க பார்ப்போம் என்ன. அப்புறம் தெரியும் தம்பி ஜெராசன் எல்லாமே வந்துட்டு சிங்கம் படம் வந்துட்டு பார்த்து கொண்டிருக்கணுமே. பாருங்க தம்பி படம் பார்க்குறியா? இப்போ ஜெராசன் படம் பார்க்குறீங்களே?
ம் ஓ
ஆ சரி பாருங்க. ம் என்ன பூசணிக்காயே?
ம்
ஆ அம்மா வந்துட்டு சக்கரை பூசணிக்காய் வெட்டுறா என்ன? அப்போ
பப்பாசி பழம்
அட பப்பாசி பழம் சாப்பிட போறீங்க. இங்கே வாங்க மோத்தை பார்ப்போம். பப்பாசி பழம் சாப்பிட மோத்தை இங்கே பாரு.
ஒரு
நாங்கள் திரும்பி இங்கே பாப்போம். இங்கே வா, பப்பாசி பழம் அம்மம்மா அவங்க வெட்டி சாப்பிட போகிறோம்.
ம்
தம்பி பப்பாசி பழம் வேணுமே? ஆ வேணாம் பிள்ளை எலும்பாத விடா. பப்பாசி பழம் பார்க்க இந்த பாடா வெட்டுறான் நம்ம வெட்டி வச்சு நானே பேப்பர்லாம் மூடி வச்சுக்கிங்களேன்.
அதுதான் இப்படி வந்தது.
ஆ ஆ இந்த கொட்டியை வச்சு விட்டோம்னா வளருவானே பப்புடா பப்பாசி மரம்
கொண்டு போட்டு குப்பையில ஓடுறான், ரெண்டு பேரை பொங்கி எடுக்கிறான்.
ம் அது ரெண்டு இடத்துல வளராது. சரி இதை வட்டி சாப்பிடுங்க நீங்கள் பார்ப்போம். துண்டா வட்டி சாப்பிடுவோம். அம்மா வீட்டால் என்ன செய்கிறீங்க? என்ன கறி? முட்டைக்கறி காய்ச்சிறீங்களா? ஓகே, அம்மா பார்த்துட்டு நீங்களால முட்டை கறி வந்து காய்ச்சிடா முட்டைக்கெல்லாம் வதக்கி போட்டு வந்துருக்கிறீங்களா என்ன?
வெங்காயம்,
இன்றைய காலம் நல்ல மழையோட வந்துட்டு விடிஞ்சிட்டேனே.
இதோட தக்காளி பழம் ரெண்டு போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ மிச்ச சமையல்லாம் முடிஞ்சுது.
கொஞ்சமாக போட்டணும். எங்க இந்த
மற்ற சமையல் ஓகே. எங்களை பார்த்து தெரியும் முட்டையை வந்து அம்மா நல்லா அவிச்சு வெட்டி வச்சிருக்கானே.
ம்
நல்ல வடிவாக வந்து அம்மா வெட்டி வச்சிருக்கானே. இதையும் போடுவோம்.
இல்லை பால் விடுவோம்.
பாலை போட்டுட்டு பால் விடுங்க, நல்லா இருக்கும். ஆ ஆனால் மழை பெஞ்சிட்டு விட்டா நல்ல வக்கையாக கிடக்கு.
அதான் என்ன
என்ன மழை பெஞ்சிட்டு விட்டது,
அப்படி மேடம்
நல்ல மழை, நல்ல குளிராமல் இருந்துச்சு இரவு. ஓகே, பாலையை போடுவோம் என்ன?
இல்லை இல்லை.
இல்லை சரிங்க. இது வந்து நல்லபடியாக வதங்கி கொண்டு வரணும் என்ன? நல்ல வடிவாக தான் கட்டணும். இது நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் பால் மூடுவோம் என்ன?
ம்
முட்டை கறின்ற எல்லாருக்குமே அது பிடிக்கும் என்ன? கறியல் மீன் எல்லா டைமில் பக்கம் முட்டையை கொண்டு ஒரு குழம்பு வச்சு குடும்பத்தோட எல்லாம் சாப்பிடுவீங்க வேணா.
எனக்கு
என்னம்மா இங்கேயும் அப்படித்தானே?
இது யாருக்கு?
மீன்கள் மீன்கள் ஒன்றும் இல்லாட்டி இங்கே பக்கம் பக்கம் முட்டை வாங்கி கறி காய்ச்சி தானே எல்லாரும்.
ஓ எல்லாருக்கும் பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கும் தானே.
ஆ பிடிச்சாக்கா தம்பியும் பிடிக்காது.
ஆ எப்போ முட்டை போடுறது?
தூள் போட்டுட்டு
ஓகே, இங்கே பார்த்தா தெரியும் அம்மா எங்காலையுமே சமைச்சு வச்சுக்காங்க. பீட்ரூட் பீட்ரூட் கறியை பாருங்க, மணியாக கிடக்கு.
பீட்ரூட் பூ வெள்ளம் அதையும் தெரியும் காட்டும்.
பருப்பு அது என்ன முருக்குங்க அது?
அது இருக்குங்க வடுவாக பூசணிக்க எனக்கு எனக்கு
சரி, தூளையும் போடுவோம். இந்த விட்டு அரைச்சி தூளை என்ன?
என்ன வடுவாக்குற பார்த்தீங்க.
ம் ம்
ஆ ரெண்டரை கிழம்பி தொடுறாங்க.
ஓகே ஓகே, கொதிச்சு முட்டை போடுறது.
வேணும்னு சொன்ன அப்புறம் முட்டை இந்த இதெல்லாம் முடிஞ்சிடும்.
ஆ ஆ
கொதிச்சு கொண்டு வர
ஓகே, நல்லா கொதிக்கட்டும் பார்ப்போமா. கொஞ்சம் உப்பும் போடுவோம். கொஞ்சம் கட்டி உப்பு.
வெள்ளுப்பு தூளுப்பு போட எனக்கு தெரியல.
ம் இப்போ கூட இப்போ தட்டுப்பாடு இல்லையோ?
இருநூற்றி இருபது ரூபா.
My God, ஒழுகுறாது. சரி, கொஞ்சம் இப்போ வந்து நாங்கள் முட்டையும் போடுவோமா?
இப்படி போட போறியா?
முட்டையெல்லாம் போடுவோம்.
போடு போடு போடு.
நல்லா அவிஞ்சிட்டு முட்டைன்னு.
பொடிச்சிட்டு இல்லை.
ம் ஓகே, இப்போ நான் அந்த முட்டை கறியுமே காய்ச்சி எடுத்து போட்டு இல்லை சாப்பிடக்குள்ள காட்டுறேன் நான் பாருங்க.
ம்
சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம். சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சுது. இப்போ பார்த்தா தெரியுமா அம்மா வந்துட்டு சாப்பாடு போடுறேன் என்ன? ஆமாம், யாரம்மா கிளி கிளி கிடையாது கோப்பையில் எங்கேயோ தோசத்தில் தந்துட்டு போல.
உங்க கோப்பையில் விட போட்டு கறிகளை பாருங்க.
ஓகே, இங்கே பாருங்க, முருக்கங்க கறி, அப்புறம் வந்துட்டு பூசணிக்காய்.
பூசணிக்காய் கறி மிளகாயும் பருப்பு பீட்ரூட்டு முட்டை பிரட்டு.
ஓ ஓ ம் பீட்ரூட்டு, அப்புறம் வந்து முட்டை பிரட்டல். மிக வேறு லெவலில் கிடக்கு. இங்கே பாருங்க சமையல் எல்லாத்தையும் மணியாக கிடக்குது. இப்போ நாங்கள் கறியில் விடுவோம், கொஞ்சம் கொஞ்சம் விடுவோம் எல்லாத்தையும்.
இன்றைக்கு எங்க காலமாக பொழுதுலேருந்து மதிய பொழுது மட்டும் நாங்கள் செஞ்ச வேலையில் பாருங்க. அம்மா தான் வந்து களைச்சி போனால் அம்மா சாப்பிடலையே.
நான் இப்போ நான் பசிக்கிறதா இல்லை, அம்மம்மாவுக்கு தான் போகணும்.
அம்மம்மாக்கு ஓகே. எனக்குமோ ஏன் போட இல்லையே?
இல்லை இல்லை எடுத்துருந்தா
மனச்சாட்சி இல்லாமல் செய்யுங்க. நான் வீடியோவில் நான் அடுக்கு நடுத்து நான் இப்போ இங்கே போடுங்க இப்போ சாப்பாடு.
எடுத்துருந்தா நான் எப்போ வேண்டும்?
ஓகே, இவங்க பாருங்க அம்மா இப்போ எனக்கு என்ன மறந்தே போன அம்மா தம்பிக்கு என்ன போட்டவா?
இல்லை தம்பிக்கு வேண்டாம் இப்போ.
இப்படிதான் இருக்கு அண்ணாக்கா.
ம்
சரி ஓகே, இங்கே இப்போ வாங்க. இப்போ எனக்குமே வந்து அம்மா போட போகிற சாப்பாடு போட்டோன்னே பார்க்க வேறு லெவலில் ஒரு வடிவாக இருக்கும் பாருங்க. அந்த முருக்கங்காய் கறி.
ம்
நீ பூசணிக்கே
பூசணிக்காய் போட போகிறேன். அம்மா தின்பா சாப்பிட்டு போவாங்க சொல்லுவான்னு விட்டாச்சு மேலே.
ம் பூசணிக்காய் கறி மணியாக கிடக்குன்னு.
சரி
சரி என்ன இப்போ வெளில போட்டுவிட்டு பார்ப்போமே. இங்கே வாங்க, நாங்கள் சாப்பிட்றதையும் போட்டு பார்ப்போம். நீங்கள் சொன்னால் இப்போ வந்துட்டு நானும் அம்மா நம்ம வந்துட்டு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி காலமை பொழுதுலேருந்து இன்றைக்கி மதிய பொழுது மட்டும் அங்கே வீடியோ வந்துட்டு ஒன்றில் இருக்குது பார்த்தீங்களே. என்ன காலமாக ஆன் பண்ணிடலாம் வீடியோ சாப்பிட்றதுக்கு காலமன் சாப்பாடு. இப்போ மதிய சாப்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ மதிய சாப்பாடும் சாப்பிட போகிறோம். பூசணிக்காய் கறியை பாருங்களா அம்மா இப்படி காய்ச்சி வச்சுக்காந்து வேற லெ வேற லெவலில் வந்துட்டு அம்மா காய்ச்சி அம்மா இப்போ நல்லா இருக்குது. அம்மா சாப்பிட கொண்டாங்க. ஓகே, அம்மா முட்டை கறி
அம்மா வர்றாதா?
என்ன வேண்டாம்.
முட்டை கறி ஏன் நானு ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிடுவோமே. நான் இங்கே பாருங்க பருப்பு குழச்சி
தேங்கிட்டாய்
அம்மா அவருக்கும் பா பால் நான் கணக்க விடலை, மன கண்டபடியே நான் விடுவேன்.
அவன்
தொட்டணும், அதான் பூசணிக்காய் எடுத்து போட்டுக்கிறேன்.
சொல்லிட்டாங்கன்னா.
நாங்கள் இப்போ சாப்பிடுவோம். என்ன இந்த முட்டை கறியோட குழச்சி சாப்பிட பீட்ரூட் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு. ஆ காலம் இப்போ நாங்கள் இப்போ நேரம் இப்போ முட்டை கறி சோறு எப்படி அம்மா சோறு? ம் அம்மாவுக்கு காட்டுங்க. அம்மா பாருங்க யோசிச்சு பண்ணிக்கிறேன்
ஏன்
போகிறாங்க.
சாப்பாடு சாப்பிட ஐயா?
நல்லா உரைக்கு கொஞ்சம் நாக்குல என்ன உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் இதே போல கறியெல்லாம் காய் சாப்பிடுவோம். உண்மைக்கு நல்லா இருக்கும். பூசணிக்காயும் கறிமிளகாயும் போட்டு காய்ச்சறது உண்மைக்கு நல்ல டேஸ்ட். நான் முடிப்பேன் அம்மா வீடியோவை.
ம்
எனக்கு கதைக்கு அங்கே பார்க்கவே மாட்டேங்களாமே கோவம் மேலோட கோவம் ஏன்
ஓ பழம் பார்க்கவில்லை இல்லையாண்டு.
படம் பார்க்குறேன். சரி ஓகே, நாங்கள் முடிச்சு கொள்வோம். காலமையிலேருந்து நாங்கள் காட்டி கொண்டுருவோம். இப்போ நாங்கள் அந்த வீடியோ முடிப்போம். அந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். உண்மைக்கு வந்து முட்டை கறியில் சாப்பிடுங்க அவ்வளோ டேஸ்ட் இல்லை முருக்கங்காய உண்மை எல்லாரும் நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். சேனல் ஃபஸ்ட் டைம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய் காட்டிடுவோம். பாய்.